NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆவணி மாதம் மேச ராசிக்கு உண்டான ஆவணி மாத பலன்களை வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சொல்கிறது வந்து பொது பலன்கள் தான். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நூறு சதவீதம் துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதை தொடர்பு கொண்டு உங்களோட துல்லியமான நம்பர் துல்லியமான பலன்களை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம மேசராசி மேசராசி மேசராசியோட ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய்னா வந்து கோபம், சிகப்பு, விளையாட்டு, அந்த மாதிரியான த இதெல்லாம் வந்து செவ்வாயோட குணாதிசயங்கள். எதுலேயும் போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த வந்து மேச ராசிக்காரங்க. அந்த ராசிநாதன் அந்த ராசிநாதன் வந்து இரண்டாம் இடத்துல குருவோட இறங்கி இருக்கிறாரு. இதுனா இது வந்து குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இப்போ இது என்னன்னா உங்களோட அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே வந்து உயரக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் இது. இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, குருவோட இணைஞ்சு இருக்கிறதுனால உங்களுக்கு தனப்பற்றாக்குறையெல்லாம் எதுவும் இருக்காது. தன வரவு வந்து அதிகமாக தான் வந்து இந்த மாத கட்டம் இந்த மாதங்க ஆவணி மாதத்தில் தன தன வரவுலாம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை வந்து நீங்கள் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் இது. அதே மாதிரி உங்களோட மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் வந்து இயல்பாக இருக்கிறதுனால, அதாவது சனி செவ்வாய் பாவ தொடர்புகள் இல்லாமல் இயல்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு எதிலும் வெற்றி, அதிர்ஷ்டம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். அதே மாதிரி நாலாம் இடம், உங்களுக்கு நாலாம் இடம் நாலாம் இடமும் இயல்பாக இருக்கிறதுனால, அதாவது பாவ தொடர்பு எதுவும் இல்லாமல் இயல்பாக இருக்கிறதுனால வீடு, வாகனம், தாய், அதாவது தாய் தாயினால் அனுகூலங்கள், ஆதாயங்கள், தாய் வழி உறவுகளால், தாய் மாமன்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள். அதே மாதிரி தாய் வழி சொத்துக்கள், இந்த காலகட்டத்தில் தாய் வழி சொத்துக்கள்னால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். அதே மாதிரி உங்களோட அஞ்சு ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்துக்கு ச சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு மூணு கூட்டு கிரகங்கள்னு உங்களோட ஐந்தாம் இடத்துல இருக்குது. ஐந்தாம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வையும் சனியோட பார்வையும் இருக்குது இருக்குது. அது இந்த ஐந்தாம் இடம் வந்து குலதெய்வம், பூர்வ புண்ணியம், புத்திர சந்தானம் இது மாதிரி சொல்லுவாங்க. இதனால் இது வந்து சுபகரங்கள், இரண்டு சுபகரங்கள் இருக்கிற இருக்கிறதுனால சுக்கிரன் புதன் அந்த மாதிரி சுபகரங்கள் இருக்கிறதுனால உங்களோட பிள்ளைகள் சார்ந்து பிள்ளை பிள்ளைங்களால் உங்களுக்கு வந்து அந்தஸ்து, கௌரவம் அதெல்லாம் வந்து பெருமைகள், உங்கள் உங்கள் குழந்தைங்க வந்து உங்களுக்கு பெருமையை தேடி தரக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் இது.
அதே மாதிரி உங்களை ஆறாம் பாவம், ஆறாம் பாவத்தில் வந்து குரு பார்வை இருக்குது. ஆறாம் பாவத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. குரு பார்வையை வாங்கிட்டு இருக்கிறதுனால அந்த கேது பகவான் அற்புதமாக வேலையை செய்வார். என்னென்னா ஆறாம் பாவத்தை உண்டே நல்ல பலன். ஆறாம் பாவத்தில் என்ன, கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து எதுவும் இல்லாமல் கடன் கடன் இருந்தால் அது வந்து குறையக்கூடியது, நோய் இருந்தால் அது தீரக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் இது. அதே மாதிரி உங்கள் வேலை வேலையில் வந்து ஏதாவது வேலையில் வந்து முன்னேற்றம், அதாவது பதவி உயர்வு பதவி உயர்வு வந்து வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த மேச ராசிக்காரங்களாம் இந்த காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். அதே மாதிரி வேலைகளில் ஏதாவது பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் தீரக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் இது. அதே மாதிரி உங்களோட ஏழாம் பாவம், உங்களோட ஏழாம் பாவத்துக்கு இயல்பாக இருக்கிறாங்க. யாரும் சுபத்தோட சுப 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 தொடர்பு பாவ தொடர்பு இல்லாமல் இயல்பாக இருக்கிறதுனால உங்களோட கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமைகள்லாம் நல்லா நல்லா இருக்கும், அந்யோன்யமாக இருப்பாங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணுறவங்க கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து சாதகமான நேரங்கள் தான் இது ஏழாம் இடம். அதே மாதிரி உங்களோட எட்டாம் இடத்துக்கு செவ்வாய் குரு பார்வை இருக்குது. செவ்வாய் செவ்வாய் பார்வை, குரு பார்வை, அதே மாதிரி சனியோட பத்தாம் பார்வையும் இருக்கிறதுனால உங்களோட எட்டாம் இடம் திடீர் பண வரவு திடீர் பண வரவு வர வரும். வ வந்துட்டு அந்த பணம் வந்து உங்கள் சுப செலவாக மாறும். சனி ஏன்னா குரு வந்து பணத்தை கொடுக்கறக்கூடிய கிரகம், அது பார்க்கறதுனால உங்களுக்கு திடீர் எட்டாம் இடம் வந்து திடீர் அதிர்ஷ்டம் அதை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இட அமைப்பு. அதனால் உங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு எதிர்பாராத பணங்கள்லாம் உங்களுக்கு கையில் வரும். அதே மாதிரி அந்த பணங்கள் வந்து செலவும் ஆகும். அது வந்து சுப செலவாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துல வந்து இயல்பா இயல்பா சனி சனி செவ்வாய் தொடர்பு எதுவும் இல்லாமல் இயல்பாக இருக்கிறதுனால தந்தையால் அனுகூலம் ஆதாயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் இது. அதே மாதிரி தந்தை தந்தை சொத்து, ஏதாவது தந்தை சொத்து உங்கள் உங்களுக்கு வந்து கேஸ் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான். அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட பத்தாம் இடத்தை உங்களோட பத்தாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால தொழில் தொழில்னால் வந்து உங்களுக்கு நல்ல அமோகமாக அற்புதமாக போகக்கூடிய நல்ல காலகட்டங்கள் தான் இது. அதே மாதிரி பதினோராம் இடம் பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் இருந்தாலும் கொஞ்சம் லாபத்தை கொஞ்சம் குறைப்பார். இப்போ நூறுரூவா வர வேண்டிய இடத்துல ஒரு எழுபது ரூபா வரும். அந்த மாதிரி லாப லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் வந்து லா லாபத்தை கொஞ்சம் குறைக்கக்கூடிய தன்மைகள் தான் இருக்கும். அதே மாதிரி பதினோராம் இடம் வந்து மூத்த சகோதரன் மூத்த சகோதரனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிறு சிறு மனஸ்தாபங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சரிகட்டி போகக்கூடிய காலகட்டங்கள் தான் இது. அதே மாதிரி உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு வந்து குரு குரு வீட்டில் இருக்கிறாரு. சனி செவ்வாய் தொடர்பு இல்லாத ராகு வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் தான் கொடுப்பாரு. நல்ல பலன் என்னென்னா, பன்னெண்டாம் இடத்துல வந்து வெளிநாடு வெளிநாட்டு பயணங்கள், அதே மாதிரி மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற மேச ராசிக்காரங்களில் இந்த காலகட்டங்கள் வந்து அற்புதமான காலகட்டங்கள் தான். அதே மாதிரி மோ மோட்சஸ்தலங்களுக்கு இப்போ பெரியவங்கள்லாம் மோட்சஸ்தலங்களுக்கு வந்து சிவஸ்தலங்கள், பெருமாள் ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிற மேசராசி பெரியவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் போய் வர போய் வரக்கூடிய அற்புதமான நல்ல காலகட்டங்கள் தான். நம்ம இப்போ பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். உங்களுக்கு வந்து துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு துல்லியமான பயன்களை பலன்களை பெற்று வாழ்க்கையில் உயருங்க. நன்றி, வணக்கம்.